Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மூன்று எழுத்துக்கள் விடையாக வர்ற மாதிரி இருக்கக்கூடிய புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண உடனே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த குறிப்புகளை வச்சு இந்த விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். குறிப்பு எழுத்தான முதல் எழுத்தான குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எழுத்து வந்து திரையில தெரியுது இல்லையா? சூ அப்படிங்கிற எழுத்து தான் குறிப்பெழுத்து முதல் எழுத்து. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை வச்சு நீங்கள் எளிமையாக விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். கடவுள்கள் இருக்கு இல்லையா? கடவுளுக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்களில் இதுவும் ஒன்று. கடவுள் கையிலலாம் ஆயுதம் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது அந்த கடவுளுக்குன்னு உரிய ஆயுதங்கள், அதில் இதுவும் ஒன்று. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.